வரப்போகும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருட சட்டசபை தேர்தலில் நடிகர் vijay வெற்றி பெற்று தமிழக முதல்வராக வர வேண்டும் என்றுதான் அவர் நடத்திய மாணவர் விருது வழங்கும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுமே கூறியிருக்கிறார்கள். அவரது பெற்றோர்களும் அப்படித்தான் தெரிவித்திருக்கிறார்கள். இதன் மூலம் நடிகர் vijayக்கு ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருப்பதை அறிந்து கொள்ள முடிகிறது. நடிகர் vijayயை பற்றிய பல்வேறு விமர்சனங்கள் இருந்தாலும் கூட அவரது நல்ல செயல்பாடுகள் இப்போது மக்கள் முன்னிலையில் மிக நல்ல விதமாகத்தான் பேசப்படுகிறது. மாணவர்களுக்கு விருது கொடுக்கும் நிகழ்ச்சி மூலம் தென்றலாக நுழைந்தாலும் அரசியலுக்குள் நடிகர் vijay போக போக புயலாக மாற வேண்டிய கட்டாயம் ஏற்படும். பூகம்பமாக வெடிக்க வேண்டிய கட்டாயமும் ஏற்படும். வெறும் தென்றலாக செயல்பட்டால் இங்கே எதுவும் எடுபடாது. புயலாக மாறினால்தான் தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். இரும்பு கோட்டையாக இருக்கும் திமுகவையோ இரும்பு கோட்டையாக இருக்கும் அண்ணா திமுகவையோ அசைத்து பார்ப்பது அப்படி ஒன்றும் மிக சாதாரணமான விஷயம் இல்லை. நடிகர் vijay மேலோட்டமான பாதிப்புகளை ஏற்படுத்தாமல் ஆழமான பாதிப்புகளை ஏற்படுத்துவதற்கு அவர் தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். தமிழக அரசியலில் மேம்போக்கான அரசியலை கையாளாமல் ஆழமான அரசியலை நடிகர் vijay கையாள வேண்டும். தமிழக அரசியல் கட்டுப்படுத்த முடியாத காற்றாற்று வெள்ளம் போன்றது. இந்த வெள்ளத்தில் நீந்தி கரையேறுவாரா நடிகர் vijay என்பதுதான் இப்போது மிக முக்கியமான கேள்வி.